மேஷராசி நேயர்களுக்கு இந்த வாரத்துக்கு உண்டான டாரட் ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். இந்த வாரம் வந்து உங்களோட வேலைகளை நீங்களே எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ நீங்களே செஞ்சுக்கிறது பெட்டர். யார்கிட்ட இருந்தும் எந்த எக்ஸ்பெக்டேஷனும் பண்ணாமல் இருக்கிறது பெட்டர். நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட வேலைகளை நீங்கள் செஞ்சுக்கிறீங்களோ உங்கள் மேலே இருக்க மதிப்பும் மரியாதையும் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப கூடும். அதுக்கு மேலே வந்து அவங்களே வந்து உங்களுக்கு வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா சேர்த்து செஞ்சு கொடுப்பாங்க. அதனால நீங்க கேட்காம உங்களோட வேலைகளை பாருங்க. உங்களுக்கு வந்து எந்த நேரத்துலயும் எங்க ஒரு ஹெல்ப் கிடைக்க மாட்டேங்குதே அப்படின்ற ஒரு வருத்தம் இருக்கலாம். ஆனா அந்த ஹெல்ப் வந்து ஒருத்தவங்க பண்ணி உங்களுக்கு நடக்கிறத விட அவங்களோட ஹெல்ப் இல்லாமலே உங்களால பெட்டரான டைமுக்கு பெட்டரான வேலைகளை செய்யறதுக்கு உண்டான அமைப்பு இந்த வாரம் ரொம்ப நல்லா இருக்கு. உங்களுக்கு வந்து வெளியூர்ல வெளிநாட்டுல ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்கன்னா அவங்க கிட்ட இருந்து குட் நியூஸ் வரதுக்கான சான்சஸ் ரொம்ப நல்லா இருக்கு. நீங்க ஆன் டைம்க்கு படுத்து தூங்கணும், காலையில கரெக்டான டைமுக்கு நினைச்ச நேரத்துக்கு எந்திரிக்கணும். இதை வந்து நீங்க ஃபாலோ பண்ணீங்கனாலே பெரிய சேஞ்சஸ் உங்களுக்கு இந்த வாரம் இருக்கு. உங்களுக்கு உண்டான angel number triple one. Comment செக்ஷன்ல triple one angel number type பண்ணுங்க. Thank you.